வணக்கம், இது உங்கள் VASS புதிய பயணம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா மதுரை காவல் தெய்வம் ஐயா பாண்டிமுனியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தோட தொடர்புடையது. அதாவது எப்படின்னு பார்த்திங்கன்னா, பாண்டிய நெடுஞ்செழியன் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு தவறான நீதியை வழங்கிடுவார். அதனால் குற்ற உணர்வு ஏற்பட்டு அரியணையிலிருந்து கீழே விழுந்து இறந்துடுறாரு. இதுதான் இந்த கதைக்கான அடுத்த ஜென்மத்தில் மறுபிறவி எடுத்து அவர் பாண்டிமுனியாக உருவெடுத்தாக இன்னும் சில பேர் சொல்லுவாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா 200 ஆண்டுக்கு மேல் பழமையான கோவில். இந்த வழியாக சென்னை போன பெரியசாமி வள்ளியம்மா அவங்க கணவன் மனைவி அவங்க கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க, நான் தான் நெடுஞ்செழியன், நான் வந்து பூமிக்கு அடியில் தவம் இருக்கிறேன், தனக்கு கோயில் கட்டி வணங்குமாறு அவருக்கு கனவுல சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த கோயில் அங்கே வந்ததாகவும் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா வச்சுங்க, இப்போ நானே பார்த்திங்கன்னா வெளியூர் தான், ஆனால் எனக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சது காரணம் பார்த்திங்கன்னா அதோட சிறப்பு இருப்பு நானும் அதில் வந்து ஒரு ஆள். ஸோ அதனால தான் நான் இதை பற்றி நான் போடுறேன். பாண்டிமுனியோட அவரோட ரூபத்தை பார்த்திங்கன்னா, அதாவது பத்மாசனம்னு சொல்லுவாங்க. பத்மாசனம் அதாவது சமணம் விட்டு உட்காந்துருப்பார், நல்லா முறுக்கு மீசை வச்சுருப்பார், நெத்தியில் விபூதி பட்டை பெருசாக போட்டிருப்பார், கம்பீரமாக இருப்பார். ஸோ அவரை பார்க்கும்போதே ஒரு புல்லரிப்பு, ஒரு ஈர்ப்பு, ஒரு பரவசம் வரும். அதுதான் பாண்டிமுனியோட ஒரு ஒரு இது ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் என்ன நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கோயிலுக்கு நோய் நொடியோ, பேய் பிடிச்சிருக்கு, பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சரியாயிடும். அதேமாதிரி குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை தீர்த்து வச்சிருக்காருன்னு இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. குடும்ப பிரச்சனை தீர்ந்துடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போங்க, நல்லதே நடக்கும். அந்த கோயிலில் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடு கோழி பலியிடுவாங்க. ஆனால் மூலஸ்தானத்தில் இருக்கிற ஐயனுக்கு சைவ படையல் மட்டுமே, அதாவது வெண்பொங்கல் இது மாதிரி வச்சு தான் படைப்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.